கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த கால வேளையிலே, இந்த புதிய ஆண்டிலே உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். 2025ஆம் ஆண்டிலே முதல் தேதியிலே உங்கள் அனைவருக்கும் என் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டவர் கடந்து வந்த 2 வருடங்களாக இந்த வெண்துளிகள் ஊழியத்தை ஆசீர்வதித்து கொடுத்த தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். அநேக விசுவாச பிள்ளைகள் இந்த காலின் தியானத்தை நீங்கள் பார்த்து கொள்கிறீர்கள். அதனால் தேவன் உங்களை அற்புதமாய் ஆசீர்வதிப்பாராக. இந்த புதிய ஆண்டிலே தேவன் உங்களை பார்க்கும்படியாக செய்த கிருபைக்காய் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். ஆண்டவர் உங்களையும் என்னையும் ஆசீர்வதித்து, ஆண்டவர் 2024ஆம் ஆண்டை தேவன் நம்மளுக்கு பாதுகாத்து கொடுத்த தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த ஆண்டிலே, புதிய ஆண்டிலே ஒரு வாக்குத்தத்தத்தின் செய்தியாக சங்கீதம் 32:8 உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று சொல்லி தேவன் இந்த புதிய வருடத்திலே ஒரு புதிய சிந்தனையோடு புதிய ஆசீர்வாதத்தோடு இந்த வருடத்தை நாம் துவங்குவோம். நம்முடைய தேவன் அன்புள்ள ஒரு தேவனாயிருந்து நம்மை அரவணைத்து பாதுகாத்து இந்த 25ஆம் ஆண்டு எப்படி இருக்குமோ என்று சொல்லி, ஏனென்றால் 24ஆம் ஆண்டிலே ஒவ்வொரு டிசம்பர் மாதத்திலும் நாம் ஏதோ விதமான ஒரு மழை அல்லது புயல், ஏதோ ஒரு காற்று, இந்த ஆண்டு இறுதி எப்படி இருக்குமோ, இந்த ஆண்டு இறுதி முடிந்து இந்த வரக்கூடிய வருடம் புதிய வருடம் எப்படி இருக்குமோ சொல்லி எல்லோருடைய வாழ்க்கையிலும் ஒரு மனதுக்குள்ளாக ஒரு சிறிய ஒரு பயம் தோன்றும். ஆனால் தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, ஒவ்வொரு ஆண்டும் தேவன் நம்மளை நேர்த்தியாய் நடத்துகிறார், நேர்த்தியாய் நம்முடைய தேவைகளை சந்திக்கிறார். நமக்கு எத்தனையோ கஷ்டங்கள் வந்த போதும், எத்தனையோ பிரச்சனைகள் வந்த போதும் தேவன் நம்மளை பாதுகாக்கிறார். ஆனால் இந்த ஆண்டிலே நீங்கள் ஜெபத்தோடு நீங்கள் இந்த ஆண்டை துவங்கும் போது தேவன் ஒவ்வொரு குடும்பத்தையும் நிச்சயமாகவே ஆசீர்வதிக்கிறார். அப்படியாக தான் உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். ஒரு அற்புதமான ஒரு வசனத்தை தேவன் ஆவியானவர் என் உள்ளத்திலே பேசினபடியால் இந்த நாளின் ஒரு செய்தியாக, புது வருடத்தின் செய்தியாக, இந்த வசனத்தின் மூலமாக தேவன் நமக்கு என்ன ஒரு ஆசீர்வாதத்தை வைத்துள்ளார், நமக்கு என்ன ஒரு வழிநடத்தல் என்று பார்க்கும்போது ஆண்டவர் சொல்லக்கூடிய ஒரு காரியம், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். இந்த வருடம் பிறந்தபோது இதுவரை நம்மை நடத்திய தேவன் இதுமேலும் நம்மை நடத்துவார். எப்படி நடத்துவார்?
என்று பார்க்கும்போது, தாவீது பக்தருடைய சிந்தனையை பார்க்கும்போது, உன்மேல் என் கண்ணை வைத்து என்று சொல்லி வாசிக்கிறோம். அப்படியானால் தேவன் நம்மளை பார்த்து பார்த்து நடத்துகிறார். தேவன் நம்மை நடத்துகின்ற விதம் என்று பார்க்கும்போது, தேவன் ஒவ்வொரு நாளும் நம்மை சந்திக்கூடிய தேவனாக இருக்கிறார். தேவன் ஒவ்வொரு நாளும் நம்மளை பார்த்து கொண்டே இருக்கிறார். ஆம், தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, இந்த இடத்திலே தேவன் நம்மளை கைவிட்டுவாரோ என்று பார்க்கும்போது அப்படி அல்ல. தேவன் ஒவ்வொரு நாளும் நம்மளை பார்த்து கொண்டிருக்கிறார். உன்மேல் என் கண்ணை வைத்து என்று சொல்லி நீங்கள் இந்த வசனத்தை வாசிக்கும் போது எவ்வளவு ஒரு ஆச்சரியமான ஒரு அற்புதமான ஒரு வசனமாக இருக்கிறது. நீங்கள் பிரயாணப்பட்டு போகும்போதும், வேலை செய்யும் போதும், நீங்கள் படிக்கின்ற போதும், வீட்டிலே இருக்கும் போதும், நீங்கள் வீட்டிலே வேலை செய்யும் போதும், உறங்கும் போதும் தேவன் நம்மளை பாதுகாக்கக்கூடிய தேவனாக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, தேவன் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறார். நம்முடைய அந்தரங்க வாழ்க்கையும் தேவன் பார்த்து கொண்டிருக்கிறார். ஆண்டவர் உங்களுடைய குடும்பத்தின் மேல் ஒரு கண்ணை வைத்து ஆலோசனை சொல்கிறார். தனிப்பட்ட நபர் மேல் ஆண்டவர் நம்மளை பார்த்து கொண்டிருக்கிற ஒரு தேவனாக இருக்கிறார். ஒருவேளை நீங்கள் தாழ்வானாலும் அல்லது துன்பத்திலும் இன்பத்திலும் பிரச்சனை வரும்போதும் நமக்கு மரணம் வரும்போது கூட தேவன் நம்மளை பாதுகாக்கிறார். எந்நேரமும் உங்களை பாதுகாத்துக் கொள்கிறார். எப்படியேப்பட்ட ஒரு ஆபத்தான பிரச்சனை வரும்போதும் ஆண்டவர் நம்மளை பாதுகாத்துக் கொள்கிறார். சங்கீதம் 34 14ஆம் வசனத்திலே வாசிக்கும் போது, கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது, அவருடைய செவிகள் அவர்கள் கூப்பிடுதலுக்கு திறந்திருக்கிறது என்று வாசிக்கிறோம். தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, கர்த்தருடைய கண்கள் எப்படி இருக்கு என்று பார்க்கும்போது அந்த தேவன் நம்மளை ஒவ்வொரு நாளும் வழிநடத்துகிற தேவனாயிருக்கிறார். இந்த 25ஆம் ஆண்டிலே ஆண்டவர் என்னை எப்படி நடத்துவார் என்று பார்க்கும்போது உன்மேல் கண்ணை வைத்து நடத்தக்கூடிய தேவனாயிருக்கிறார். இதோ உன்னை என் உள்ளங்கையில் வரைந்திருக்கிறேன் சொன்ன தேவன் நம்மளை பார்த்து கொண்டிருக்கிற தேவனாக இருக்கிறார். இந்த வசனம் சொல்கிறது, கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாய் இருக்கிறது, அவருடைய செவிகள் அவர்கள் கூப்பிடுதலுக்கு திறந்திருக்கிறது. ஆம், தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, இந்த புதிய வருடத்திலே தேவன் நமக்கு கொடுக்கின்ற ஒரு மேலான ஒரு ஆசீர்வாதம், ஆண்டவர் நீதிமான்கள் மேல் நோக்கமாயிருக்கிறார். ஒரு நீதிமானாக நீங்கள் நானும் வாழும்போது தேவனுடைய கற்பனைக்கு, தேவனுடைய கட்டளைக்கு நீங்கள் இந்த வருடத்திலே தீர்மானம் செய்து அவருடைய கட்டளைக்கு நீங்கள் கீழ்ப்படிந்து வாழ்ந்த போது தேவன் நம்மளை பார்த்து கொண்டிருக்கிறார். அப்படின்னால் நம்முடைய தேவைகளை தேவன் சந்திக்க ஆயத்தமாக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, அந்த அப்படியேப்பட்ட பிள்ளைகள் நீங்கள் ஜெபிக்கின்ற போது அவருடைய செவிகள் திறந்திருக்கிறது என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். நீங்களும் நானும் அந்த ஜெபிக்கூடிய ஜெபத்திற்கு தேவன் பதில் தர ஆயத்தமாக இருக்கிறார். இந்த ஆண்டிலே துவக்கத்திலே நீங்கள் நானும் தீர்மானம் செய்ய வேண்டும். உன்மேல் என் கண்ணை வைத்து, அது மாத்திரமல்ல, அங்கே இரண்டாவது ஒரு ஆலோசனை கொடுக்கிறார். உனக்கு ஆலோசனை சொல்லுவேன்.
பாருங்க, ஆண்டவர் என்ன பண்றாரு? நம்மளை பாதுகாக்கின்ற தேவனா இருக்கிறாரு. நமக்கு ஒரு அட்வைசரா இருக்கிறாரு, ஆலோசனை சொல்கிறார். ஆலோசனை இல்லாத இடத்தில் ஜனங்கள் சீர்கெட்டு போவார்கள் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். அப்படின்னால் தேவன் ஒவ்வொரு தேசத்திலும், நீங்கள் வாழக்கூடிய தேசத்திலே, நீங்கள் எந்த தேசத்திலிருந்து பார்த்தாலும் சரி, ஆண்டவர் எனக்கு ஒரு ஆலோசனை கர்த்தராக இருக்கிறார். நான் எப்படி நடக்க வேண்டும், நான் என்ன செய்ய வேண்டும், இந்த இடத்துல என்ன காரியம் செய்ய வேண்டும். அருமையான வாலிப பிள்ளைகளே, ஆண்டவர் உங்களுக்கு ஒரு ஆலோசனையாக இருக்கிறார். நீங்கள் எப்படி நடக்க வேண்டும், உங்க வாழ்க்கையை எப்படி துவங்க வேண்டும், உங்க வாழ்க்கையை எப்படி நீங்கள் ஆரம்பிக்க வேண்டும், நீங்கள் என்ன கல்வி படிக்க வேண்டும், என்ன சாப்பிட வேண்டும், என்ன ஒரு காரியம் செய்ய வேண்டும் சொல்லி நீங்க அந்த ஏசப்பட்ட போங்க. இந்த வருஷம் துவங்கும் போது ஆண்டவரே இந்த வருஷத்தை நடத்தும் ஆண்டவரே, ஒருவேளை ஊழியம் செய்யற பிள்ளைகள் ஆண்டவரே இந்த வருஷத்துல நான் எப்படி ஊழியம் செய்யணும் அப்படின்னு சொல்லி நீங்க கடவுள்கிட்ட கேட்கும் போது அந்த தேவன் நமக்கு ஆலோசனை கொடுக்கிற ஒரு தேவனாக இருக்கிறார். இந்த புதிய விடத்திலே ஆண்டவரே எனக்கு ஒரு புதிய திட்டத்தை தாரும், ஒரு புதிய தரிசனை தாரும் ஆண்டவரே, என்னுடைய தொழில் என்னுடைய வியாபாரங்கள் ஆசீர்வதிக்கப்படும் சொல்லி அந்த கடவுள்கிட்ட போங்க. அந்த ஆண்டவர் உங்களுக்கு ஆலோசனை கொடுக்கக்கூடிய தேவனாயிருக்கிறார். நீங்கள் ஊழியம் செய்கிற பிள்ளைகள் ஆண்டவரே எனக்கு ஒரு புதிய வரத்தை தாரும், ஒரு புதிய தரிசனத்தை தாரும், புதிய ஊழிய திட்டத்தை தாரும் என்று சொல்லி நீங்க அந்த கடவுள்கிட்ட கேட்கும் போது ஆலோசனை கொடுக்கக்கூடிய ஒரு தேவனாயிருக்கிறார். தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, அப்படியேப்பட்ட ஒரு மேலான தேவன் நம்மளோடு இருக்கிறார். அந்த தேவன் நிச்சயமாய் நம்மளை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிக்கிற தேவன் நம்மளை பார்த்து கொண்டிருக்கிறார். நம்முடைய கூப்பிடுற ஜெபத்திற்கு பதில் கொடுக்கிற ஒரு தேவனாயிருக்கிறார். உங்களையும் என்னையும் அந்த பாதுகாக்கக்கூடிய தேவனாய் இருக்கிறார். இந்த மார்த்தாள் அவருடைய வாழ்க்கையிலே இயேசுடைய பாதத்திலே அமர்ந்திருந்து அவருடைய சொன்ன அந்த ஆலோசனை காரியத்தை அறிந்திருக்கிறோம். தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து என்ன சொன்னாரோ அநேக காரியம் குறித்து நான் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் நீங்கள் நானும் தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, ஆனால் நல்ல பங்கை தெரிந்து கொண்ட ஒரு மரியாள் இயேசுடைய பாதத்திலே அமர்ந்திருந்து 25ஆம் ஆண்டிலே ஆண்டவரே நான் நல்ல பங்கை தெரிந்து கொள்ள வேண்டும், எந்நேரமும் ஆண்டவரே எனக்கு நன்மையான ஒரு வழியை காட்ட சொல்லி எப்படி அந்த மரியாள் இயேசுடைய பாதத்திலே அமர்ந்திருந்து நல்ல பங்கை தெரிந்து கொண்டாலோ அப்படியா ஆண்டவரே என்னுடைய குறைவெல்லாம் நிறைவாக்கி தாரும் ஆண்டவரே, 24ஆம் வருஷத்திலே இருந்த குறையெல்லாம் மாறி எனக்கு நிறைவாக்கி தார சொல்லி ஆண்டவரே இந்த நாளிலே ஆண்டவர் இதை பார்த்துக்கொண்டு உங்களுடைய வாழ்க்கையிலே உன்மேல் என் கண்ணை வைத்து வைக்கக்கூடிய தேவனாக இருக்கிறார். ஆண்டவர் அவர் மேலே அவர் கண்ணை வச்சுக்கிறாரு. அவர் சுத்த கண்ணனாக இருக்கிறார். அவர் பார்த்து கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு வேளையும் ஆண்டவர் பார்த்து கொண்டிருக்கிறார். அப்படினால் ஆண்டவர் நன்மையை செய்யக்கூடிய தேவனாக இருக்கிறார். இந்த ஆண்டிலே நீங்களும் நானும் அந்த இயேசுடைய பாதத்திலே அமர்ந்திருந்து ஆண்டவரே நடக்க சொல்லி தாரும் ஆண்டவரே, ஆண்டவரே நான் எப்படி செல்ல வேண்டும் என்று சொல்லி நீங்க அவர்கிட்ட கேட்டுப்பாங்க. கடைசியாக ஒரு வசனம் 1 பேதுருவிலே நான் வாசிக்கும் போது அங்கே ஆண்டவர் ஒரு அற்புதமான அங்கு ஒரு வசனத்தை இந்த ஆண்டுக்குள்ளாய் நீங்கள் நானும் வாழும்போது ஆண்டவர் நமக்கு கொடுக்கின்ற ஒரு ஆலோசனையாக நாம் எடுத்துக்கொள்வோம். 1 பேதுரு என்ற புஸ்தகத்திலே 3:12 அங்கே நான் வாசிக்கும் போது ஆண்டவர் நமக்கு கொடுக்கின்ற ஒரு ஆலோசனை, கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது, அவருடைய செவிகள் அவர்கள் வேண்டுதலுக்கு கவனமாயிருக்கிறது, தீமை செய்கிறவனுக்கோ கர்த்தருடைய முகம் விரோதமாயிருக்கிறது. தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, அவர் நம்மளை பார்த்து கொண்டிருக்கிறார், நம்முடைய ஜெபத்திற்கு கவனமாயிருக்கிறார். நாம் எப்படிப்பட்ட ஒரு காரியம் ஜெபிக்கிறோம், என்ன காரியத்தை கேட்கிறோன்னு சொல்லி நீங்கள் நானும் கவனமாக இருக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, தீமை செய்கிறவர்களுக்கோ கர்த்தருடைய முகம் விரோதமாக இருக்கிறது. இந்த ஆண்டிலே ஆண்டவருடைய நாமம் மகிழும்படியாக எந்த விதமான தீமை காரியம் செய்யாதபடி, ஏனென்றால் கர்த்தருடைய கண்ணை விட்டு விலகி செல்லாதபடி நீங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, இந்த நாளே தீர்மானம் செய்யுங்கள். இந்த புதிய ஆண்டிலே பிரவேசிக்க போகிற உங்களையும் உங்கள் கணவன்மார்களையும் மனைவிமார்களையும் பிள்ளைகளையும் படிக்கிற பிள்ளைகளையும் விசுவாச பிள்ளைகளையும் நீங்கள் எந்த தேசத்திலே பார்த்தாலும் சரி, ஆண்டவர் இந்த புதிய ஆண்டிலே ஒரு புதிய ஆசீர்வாதத்தை தருவராக. 25ஆம் ஆண்டிலே உங்களுடைய பிள்ளைகள், நீங்கள் வாழக்கூடிய தேசம், நீங்கள் படிக்கக்கூடிய படிப்புகள், நீங்கள் செய்யக்கூடிய வியாபாரங்கள், உங்களுடைய தொழில்கள் ஆசீர்வதிக்கப்படும். ஆண்டவர் சமூகத்திலே ஒப்பு கொடுப்பீங்களா? ஆண்டவரே, 25ஆம் ஆண்டிலே ஒரு செழிப்பான ஆசீர்வாதத்தை தாருன்னு சொல்லி நீங்கள் ஒப்பு கொடுங்கள். குடும்பமாக ஆண்டு சமூகத்திலே அமர்ந்திடுங்கள். ஆண்டவர் உங்கள் குடும்பத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். உங்கள் குடும்பத்தின் மேல் கண்ணோக்கமாக இருக்கிறார். நீங்கள் தனியா இருக்கிறீங்களா? கவலைப்படாதீங்க. ஏசப்பா உங்களை பார்த்து கொண்டிருக்கிறாங்க. எனக்கு யாருமே இல்லையே அப்படி நினைக்காதீங்க. ஆண்டவர் சொல்றாரு, உன்மேல் என் கண்ணை வைத்து அந்த இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார். அந்த தேவன் சதா காலம் உங்களோடு இருக்கக்கூடிய தேவனாயிருக்கிறார். உங்களை ஆசீர்வதிக்கக்கூடிய தேவனா இருக்கிறார். இந்த காலவெளியே ஒப்பு கொடுப்பாமா? நாம் ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த 2025ஆம் ஆண்டிலே அற்புதமாய் வழிநடத்தி வந்த கிருபைக்காய் கோடான கோடி ஸ்தோத்திரம் கர்த்தாவே. இந்த விண்துளிகள் வாயிலாக அநேக பிள்ளைகள் பார்க்கும்போது நீங்கள் ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறப்பா. நன்றி அப்பா, நன்றி அப்பா. கோடான கோடி ஸ்தோத்திரம். ஒவ்வொரு குடும்பத்தையும், தனிப்பட்ட பிள்ளைகளையும், வியாபாரம் செய்கிற பிள்ளைகளையும், படிக்கிற பிள்ளைகளையும், வேலை செய்கிற பிள்ளைகளையும் கர்த்தாவே, தனித்திருக்கக்கூடிய பிள்ளைகளையும் கர்த்தாவே நீ ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். பலவீனமாயிருக்கிற பிள்ளைகளை கர்த்தாவே நீங்க தொட்டு ஆசீர்வதியும். இந்த புதிய ஆண்டிலே புதிய சிந்தனை, புதிய ஆசீர்வாதம், புதிய வழி, புதிய தரும்படியாய் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. ஆசீர்வதிங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் இன்ப நாமத்திலே ஜெபிக்கிறேன் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தராக இயேசு கிறிஸ்து கிருபையும் பிதாவாக தேவனுடைய அன்பும் பரிசுத்தாவியுடைய அந்யோன்யமும் ஐக்கியமும் சந்தோஷமும் சமாதானமும் இன்றும் என்றும் சதாக்காலங்களோடு இருப்பதாக. ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எல்லோருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.